ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வினோத் இருக்கான். ஸோ வினோட்ட ஒரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணோம். வினோத் வந்து சிப்பை பற்றி பேசலாம்னு சொன்னோம். இந்த சிப்புக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, இன்வெஸ்டிங்கிறது ரொம்ப போரிங் சப்ஜெக்ட். டெய்லி ஒன்று ஒன்று புதுசு புதுசாலாம் இன்வெ இன்வென்ட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, டெய்லி ஒரு புது டாபிக் கொண்டு வந்து புது ஸ்டாக் கொண்டு வந்து அந்த ஸ்டாக்கு நீங்கள் வாங்கிடலான்னு நினைக்கிறீங்க. இது நடக்காத காரியம். இப்போ நீங்கள் வெறும் டைட்டன் எடுத்தீங்கன்னா, டைட்டனில் வந்து முப்பது ரூபாய்க்கு முதல்ல ஒரு வாட்டி ஜூன் வாலா வாங்கினோம். முந்நூறுரூவாலையும் டைட்டன் வாங்கினோம், பத்து ரூபா ஷேர். ஸோ முப் முப்பதுலேருந்து மூணு ரூபாலேருந்து முந்நூறுரூவாங்கிறது ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏறின அப்புறம் கூட வாங்கிட்டு இருந்தோம். இன்னொன்று, நிறைய பேர் என்கிட்ட இந்த வாரத்தில் டாடா மோட்டார்ஸ் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஒரு நாளைக்கு விழுந்த அன்றைக்கி அழறீங்க. இது மாதிரி அஞ்சு பர்சன்ட் விழுந்ததுக்கெலாம் நீங்கள் அழதா இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாய்க்கே கிடையாது. ஏன்னா எழுபது ரூபாயிலேருந்து அது ஆயிரம் ரூபாய்க்கு போச்சு. திரும்பி ஒரு முந்நூறுரூவா வந்தால் கூட நீங்கள் கவலைப்படக்கூடாது. Because you are five times up from the initial price at which you started. போன வாரம் ஒருத்தர் ஆல்பினுக்கு மெசேஜ் போட்டிருக்காராம், நான் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு வந்து ஐடிஎஃப்சி ஐடிஎஃப்சி ஐயாயிரம் ஷேர் வாங்கிட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாலாயிரம் ஷேர் வாங்குறது வந்து டிஃபன் காஃபி வாங்குறதே கிடையாது. டிஃபன் காஃபிங்கிறது அஞ்சு அஞ்சாக வாங்குறது. நீங்கள் அஞ்சு அஞ்சாக வாங்கியிருந்தால் நாலாயிரம் ஷேர் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயில் சேர்த்துருக்க மாட்டீங்க. நான் அதை இருபத்தி ரெண்டு ரூபாலையும் சொன்னேன், எழுபத்தி ரெண்டு ரூபாலையும் சொன்னேன். அண்ட் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் நைன்ட்டியில் வாங்கியிருந்தால் இப்போ திரும்பி செவன்ட்டி டூவில் வாங்குவீங்க. ஏன்னா நைன்ட்டி டூவில் நாலாயிரம் ஷேர் வாங்கிட்டு அதே நல்ல பேங்க்கு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கிடச்சிதுன்னா வாங்குவீங்க. அடுத்த நிமிஷமே ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் இறங்கினோடனே ஐயோ ஐயோன்னு மாற பிடிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு லைஃப் டைமில் அட்லீஸ்ட் டூ டைம்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க உங்கள் போர்ட்ஃபோலியோ ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே விழுது. அதை பார்க்க நீங்கள் ரெடியாக இல்லைன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு லாயக்கே கிடையாது. இனி இருக்கிற ப்ரைஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட் ஃபிஃப்டி பர்சன்ட் விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் மீடியா கவர் பண்ணுறது பண்ணாததுனால நீங்கள் எல்லாம் ஒழுங்காக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. வேறு எந்த ஊராக இருந்தாலும் இந்தியாவில் இன்றைக்கி நடக்கிற மாதிரி நடந்துருந்ததுன்னா என்டையர் டிவி மீடியா பேப்பர் எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கத்திட்டு இருப்பாங்க. இங்கே எல்லாமே வந்து அட்வர்டை பேப்பருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வேணும், டிவிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வேணும். அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறவங்களே சூப்பில் இருக்கிறதுனால பெரிய ப்ராப்ளமில் இருக்குது. வேறு எந்த ஊர்லேயாவது ஒரு ரெகுலேட்டருக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இவ்வளோ ஸ்மூத்தாக மார்க்கெட் இருக்காது. இதெல்லாம் என்ன சொல்கிறது, நம்ம மார்க்கெட் அன்நேச்சுரல்னு சொல்லுது. Unnatural market can correct any time. அன்றைக்கி ஐயோ ஐயோ நீங்கள் கத்தினதுனால ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால் இந்த தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு நான் நாலாயிரம் ஷேர் வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ரிசர்வ் இருக்கணும். நீங்கள் டிஃபன் காஃபி வாங்கியிருந்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரரூவா இன்னொரு நாலாயிரம் ஷேர் வாங்குறதுக்கு உங்களுக்கு பைசா இருக்கணும். இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு ஒரேடியாக நைன்டி டூவில் ஃபோமோன்னு இதை தான் சொல்கிறோம், ஃபியரிங் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்னு. ஒரேடியாக அங்கே வாங்கிட்டு அப்புறம் எழுபத்தி ரெண்டில் ஐயோ ஐயோன்னீங்கன்னா கஷ்டம். அப்புறம் டிஃபன் காப்பி நான் வாங்கினேன்னு ஒருத்தர் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாராம். எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாலாம் டிஃபன் காப்பியே கிடையாது. என்னால் கூட டிஃபன் காப்பி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட முடியாது. ரத்தன் டாட்டா கூட எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிஃபன் காப்பி சாப்பிட மாட்டார். ஏ ஒன் ஏ டூ கூட உங்கள் செலவில் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவாங்களே தவிர.
இல்லை, இல்லை, பெஸ்ட் ஒரு ஆள் என்ன சொன்னது தெரியுமா?
ஆ
இந்த டாடா டிவிஆர் ஆர்பிட்ராஜ் பார்த்து அவர் வாங்கினார்.
ம்
அவர் சொல்றாரு, அந்த ஆர்பிட்ராஜ் கிட்ட அந்த ஆர்பிட்ராஜ் புது ஷேர் என் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் வரல, வரதுக்குள்ள டாடா மோட்டார்ஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்னு ஆயிடுச்சுன்னா ஆர்பிட்ராஜ் பார்க்க முடியாம எல்லாம் நெட் லாஸ் ஆயிடுமே சார். உங்களை லாங் டேர்ம் வாங்க சொன்னோமா?
இல்லை, அந்த எட்நூறுரூவாய்க்கு அப்புறம் ரெண்டு ஷேராகவும் ஈச் எட்நூறுரூவாய்க்கு போகுங்கிறதுலாம் கிடையாது.
அதான்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறதுக்கு வாங்காமையே இருங்க. எனிவே, இது எனக்கு சொல்லணும்னு தோணிட்டு, டாடா மோட்டார்ஸ் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி என்ன விலைன்னு எனக்கு தெரியாது, ஃப்ரைடே, ஏன்னா நான் அதை முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அதனால் சீப்பாக இருந்தால் தைரியமாக கன்சிடர் பண்ணுங்கள். ஐடிஎஃப்சி பேங்க் எங்கேயும் போகாது, தொண்ணூற்றி ரெண்டை தாண்டி பல இடத்துக்கு போகும்.
ம்
ஆனால் அது வீக் ஆகிட்டு தான் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகே, ஸோ இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன்.
ம் இது வந்து நான் ரீசெண்டாக ஒரு எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். இது வந்து ஒரு ஹிட் பீஸ் மாரி இருக்கு. ஏன் வந்து நீங்கள் சிப் பண்ணாமல் இருக்கணும், சிப் பண்ணதே வேஸ்ட்டு மாரி எழுதியிருக்கான். என்ன சொல்ல வரான்னா, சுற்றி வச்சு இதுமாரி நீங்கள் சிப்பு ப உங்களால் போடுறதுக்கு லாங் டேர்ம் உங்களால் டிசிப்ளின்டாக பண்ண முடியாது. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போட்டால், தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போட்டால் ஏழு கோடி வரும், எட்டு கோடி வருங்கிறான். உங்களுக்கு அந்த டிசிப்ளின் வராது. அப்புறம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒரு இப்போ பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் இப்போ நைன்டீன் செவன்லேருந்து போட்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கோடி இருக்கும். ஆனால் நைன்டீன் நைன்டி செவனில் பத்தாயிரம் ரூபாய் வந்து பெரிய சம்பளம், ஒரு எம்பிஏ கிராஜுவேட்டே வந்து இருங்க.
நான் என்ன சார் ஆ
ஸோ அப்படிலாம் சொல்லி என்ன சொல்ல வர்றாருன்னா, சிப்பே பண்ணது வேஸ்ட். ஸோ I want கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஏன் இதில் கொஞ்சம் ட்ரூத் இருக்கு, ஆனால் சிப் பண்ணது இன்னும் great way of building wealth, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு.
ஜென்ரலி என்ன ப்ராப்ளம்ங்கிறத நான் உனக்கு சொல்கிறேன்.
ம்
ஃபஸ்ட்டு எல்லா மியூச்சுவல் ஃபண்டை விற்கிறது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். அப்புறம் டிஒய் டிஐஒய்ன்னு ஒருத்தன் வந்து தே பாப்புலரைஸ் it. இந்த டிஒய் டிஐஒய்க்கெல்லாம் ஒரு எக்கனாமியோட இன்ட்ரகசிலாம் தெரியாது, ரைட்டா? அவன் வந்து he will be a maths and science whiz kid. அவன் கணக்கு போட்டுட்டே போவான். மேக்ஸுக்கு வந்து இமோஷன்ஸ் கிடையாது, சயின்ஸுக்கு இமோஷன் கிடையாது.
எவ்வளோ கோவம் இமோஷன் யூஸ் பண்ணி பெண்டுலம் வச்சு ஆட்டினாலும் பெண்டுலமோட லா பெண்டுலமோட லா தான்.
ம்.
கிராவிடேஷ்னல் லா கிராவிடேஷ்னல் லா தான்.
ம்.
கெமிஸ்ட்ரியில் நைட்ரேட்டுக்கு பிளாக் ரிங் டெஸ்ட்னா ப்ரௌன் ரிங் டெஸ்ட்னா ப்ரௌன் ரிங், கெமிஸ்ட்ரிக்கு ப்ரௌன் பிளாக், இது நைட்ரேட்டுக்கு ப்ரௌன் ரிங் தான்.
எஸ்.
நீல கலர் வந்தால் காப்பர் சல்ஃபேட்டு தான். நான் கோவப்பட்டுட்டு இருக்கேன்னா வருத்தப்பட்டேன்னாங்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க.
கரெக்ட்.
ஸோ மேக்ஸுக்கும் மார்க்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
ரைட்டா?
ம்.
மார்க்கெட்டுங்கிறது fully emotion.
ம்.
Ninety nine percent emotion, one percent தான் ஃபைனான்ஸு.
ம். ம்.
இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற முக்கால்வாசி பேர் யூஃபோரியா ஃபீல் பண்ணுறதுனால மார்க்கெட் அப்படி ஹையாக இருக்குது. நாளைக்கு காற்று இறக்கிட்டாங்கன்னா இது அப்படியே ஆப்போசிட் சைடில் ஃபீல்டு பார்ப்பாங்க, ஆப்போசிட் சைடில் எல்லாம் ஓடி போயிடுவாங்க.
கரெக்ட்.
இது மாதிரி நடந்திருக்கா? பல தரம் இந்தியாவில் நடந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு ப்ரொவிஷன்.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிற எல்லா எக்ஸாம்பிள்லையுமே twelve percent growth, ten percent growth, fourteen percent க்ரோத்துன்னு.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு அந்த மாதிரி க்ரோத்லாம் ஹிஸ்டாரிக்கலி not possible.
ம்.
போன பத்து வருஷத்தில் இருந்திருக்கலாம், போன இருபது வருஷத்தில் இருந்திருக்கலாம்.
ஆனா ஃபார்வர்ட்ல கோயிங்ல ம்.
ஹார்வர்ட் இது ஹார்வர்ட் மார்க் சொல்கிற மாதிரி நம்ம ஹிஸ்ட்ரியிலேயே இருபது வருஷம் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்தது கிடையாது.
ம். ம்.
போன இருபது வருஷம் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்தது.
கரெக்ட்.
அதனால தான் ஸ்விக்கி, ஜொமாட்டோ, இவங்களோட இந்த பைஜூஸு இதிலெல்லாம் எல்லாரும் காசு கொட்டிட்டு இருந்தான். அமெரிக்காவில் ஜீரோ பர்சன்ட் கடன் வாங்கி இங்கே மார்க்கெட்டில் கொட்டின்னு இருந்தோம். இப்போ ஒரு வருஷமாக அஞ்சு பர்சன்டில் இருக்குது இன்ட்ரெஸ்ட்.
ஆமா.
இந்த வருஷம் ஒரு பர்சன்ட் கட் ஆகும் இல்லை அப்படி ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்லாம் கட் ஆகும்.
ம்.
பட் மார்க்கெட் மூணு பர்சன்ட் கீழே போகுமானா போகாது.
ம்.
மூணு பர்சன்ட் கீழே கட் ஆச்சுன்னா திரும்பி டாலர் இன்ஃப்ளேஷன் வந்துடும்.
ஆமா.
ஸோ ஒரு அளவுக்கு மேலே ரேட் கட் ஆகாது.
ம்.
ஸோ போன இருபது வருஷத்தில் என்ன நடந்ததோ அடுத்த இருபது வருஷத்தில் அது நடக்காது.
ம். கரெக்ட்.
ரைட்டா?
ம்.
எவ்வளோ ரிட்டர்ன் வரும்னு யாருக்குமே தெரியாது.
ம். யாராலையும் சொல்லவும் முடியாது.
வாரன் பஃபெட்டாலையும் சொல்ல முடியாது. வாரன் பஃபெட்டால் என்ன சொல்ல முடியுமா, இந்த ஸ்டாக் அண்டர் வேல்யூடு, இன்றைக்கி வாங்கி வச்சா ஒரு நாளைக்கு மார்க்கெட் வந்து will find its true value அப்படின்னு சொல்லும்.
ம். ம். ம்.
எழுபது ரூபாய்க்கு டாடா மோட்டார்ஸ் கிடைச்சும் போது அது வர்த்லெஸ் ஸ்டாக்கு, அது ப்ராஃபிட்டே பண்ணாது, ஃபார் எவர் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கும் அப்படிங்கிற பிலீஃபில் இருந்தது.
ம். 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 ம்.
இன்னைக்கு கூட அது டென் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தான்.
Correct. ம்.
Okay, it is as good as Toyota.
ஆமாம்.
But Toyota is a global company. இது வந்து இது சரி, it's an Indian company today primarily.
குளோபல் ஆயிடும். ஜேஎல்ஆர் ஆயிடுச்சுன்னு இருக்காங்களே. ம்.
So இது வந்து என்னன்னா, Maruti is at twenty eight times earning.
ம். ஆமா.
மாருதியோட பேரண்ட்டை டாட்டா டொயோட்டா பத்து பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ வச்சுருக்கோம். டைரெக்டாக இன்டைரக்டாக பல கனெக்ஷன்ஸ் இருக்குது.
கரெக்ட், சுசுக்கியோட.
சூப்பர். That is பேரன் வந்து இருபத்தெட்டு டைம் ஏர்னிங்.
ஆமா.
தாத்தா எயிட் டைம்ஸ் ஏர்னிங்கில் இருக்கார்.
ஆமா.
டொயோட்டாக்கும் மாருதிக்கும் வித்தியாசம் சொல்கிறேன்.
ஆ.
ஸோ இந்த வேல்யூ வந்து ரொம்ப ஃபேர் வேல்யூவேஷன். எட்டு டைம் ஏர்னிங்லேருந்து அது பதினஞ்சு டைம் ஏர்னிங் போனால் கூட உனக்கு நல்லா காசு வரும். அதுவும் ரெண்டு கம்பெனியாக பிரிய போகிறது.
ஆமா.
ஸ்பின் ஆஃப் ஸ்பெஷல் சுச்சுவேஷன் buffet சொல்லுவோம்.
ஆமா.
அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாம் நம்மளால் சொல்லவே முடியாது.
ம்.
ஸோ இவங்க வந்து பன்னெண்டு பர்சன்ட்டு அப்படின்னு அசியூம் பண்ணுறதே தப்பு.
ம்.
ஏன்னா மார்க்கெட்டில் there have been periods.
ம்.
நிஃப்டிலே இருந்திருக்கு.
ம்.
Between ninety seven to two thousand three zero percent வந்தது நிஃப்டியில்.
ம்.
ரைட்டா?
கரெக்ட்.
எட்டு வருஷம் ஜீரோ பர்சன்ட் வந்ததுன்னா இந்த காற்றெல்லாம் இறங்கிடும்.
புஸ்ஸுன்னு இறங்கி. ஆமா.
ஸோ நீ எந்த டைம்லேருந்து எந்த டைம் எடுக்கிறன்னு. அமெரிக்காவில் இருபத்தஞ்சு வருஷம் ரிட்டர்ன் இல்லாமல் இருந்திருக்கு. ஜப்பானில் முப்பத்தஞ்சு வருஷம் இல்லாமல் ரிட்டர்ன் இல்லாமல் வந்திருக்கு.
எஸ்.
இப்போ சைனாவில் காற்றே இறங்கி அப்படியே தொப்புன்னு கீழே வந்து கிடக்கு. ரைட்டா? இதுதான் top one two three market.
ம்.
ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் one two three Hong Kong proxy.
ஆமா. பட் நீங்க இதெல்லாம் சொல்லதை பார்த்தா இப்போ மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாமே இருக்கிறது பெட்டர்ங்கிறீங்களா?
இல்லை, நான் அதெல்லாம் சொல்லல. அதனால் இந்த fanciful calculation twelve percent fourteen percent நினைக்கிறதெல்லாம் உன் தலையெழுத்து.
ம். ம்.
எந்த டைமில் நீ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறன்னு.
ம்.
ஒரு ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸில் நீ நினைக்கிற பாசிபிலிட்டி வந்துடுத்துனா நீ ஜீனியஸ்.
ம். ம்.
அது என்ன பாசிபிலிட்டி வேணால் வரலாம்.
ம்.
இது ஒன்று.
ம்.
ஸோ இந்த ரிட்டர்ன் வந்து டுவெல் பர்சன்ட்லாம் வராது.
ம்.
ஸோ நாமினல் ஜிடிபி அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
Nominal nominal G D P is equal to real G D P plus inflation.
ம்.
நம்ம ஊரில் நாமினல் ஜிடிபி எட்டு பர்சன்ட் தான். ஆனால் குரோத் நம்ம ஆறு பர்சன்ட்னு சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஏன்னா according to the calculation G D P deflator two தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ உங்களால் எட்டுலேருந்து ஒம்பது பர்சன்ட் தான் இன்றைக்கி இருக்கிற இதில் மார்க்கெட் ரிட்டர்ன் வரணும்.
ம்.
If it is growing at twenty percent, future க்ரோத்தை நீங்கள் முன்னாடியே வாங்கிக்கிறீங்க.
ம்.
அது நீங்கள் ஏஷியன் பெயிண்ட்ஸு, ஹிந்துஸ்தான் யூனிலீவர், அது மாதிரி ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
ம். ம்.
டாப் ஹண்ட்ரட்ல டுவெண்ட்டி ஸ்டாக்ஸ் அண்டர் பர்ஃபார்மிங்னு போட்டு அதில் ஏஷியன் பெயிண்ட்ஸு, யூனிலீவர் அண்டு இன்னொரு பஜாஜ் ஃபின்சர்வ்லாம் இருந்தது.
ம். ம். ம்.
அந்த லிஸ்ட்டு ஆல்பின் நானும் டிஸ்கஸ் பண்ண போன வரும்.
ம்.
ஸோ லாட் ஆஃப் கம்பெனிஸ் உடனே கிராஷ் ஆகாது.
ம்.
Every year twelve percent grow ஆகணும்.
ம்.
அது க்ரோ ஆகாது. நீ ஏஷியன் பெயிண்ட்ஸ் பார்த்தேன்னா twelve percent every year grow ஆகாது.
ம்.
அது மாதிரி ஏன்னா you bought it at over price stock.
சரி.
அதே நீங்கள் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வாங்கியிருந்தீங்கன்னா அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும்.
ம். ம்.
ஸோ நீங்கள் எப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் வாங்குறீங்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. விப்ரோ இப்போ அஞ்சு வருஷமாக ரிட்டர்னே கொடுக்கல.
ம்.
ஆனால் நீ விப்ரோ டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வாங்கியிருந்தா நீ கோடீஸ்வரன் இருப்ப.
அது ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு.
இது நான் சொல்லி முடிக்கிறேன்.
ம்.
அதனால் இந்த பன்னெண்டு பர்சன்ட் கால்குலேஷன் அசியூம் பண்ணுறது தப்பு.
ம். ம்.
ஆனால் எல்லா கால்குலேட்டர்லையும் உனக்கு கால்குலேட்டரை போட்டு நீயே நம்பர் போட்டுக்கோன்னு விட்டுறான்.
ம்.
ஸோ அது என்ன நம்பருங்கிறது உங்களுக்கு தெரியாது.
ம்.
அடுத்தது rule of nine, rule of seventy டூன்னு ஒன்று இருக்குது.
ம்.
எனி திங் நீங்கள் செவன்ட்டி டூ டிவைடட் பை நைன்னா nine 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 eights are seventy two.
ம். ம்.
That means every eight years money value will double.
ம்.
இன்ஃப்ளேஷனும் அப்படி தான்.
ம்.
ஸோ இப்போ இன்ஃப்ளேஷன் எட்டு பர்சன்ட்னா every nine years your money will lose value by hundred percent.
ம். ம்.
So இன்றைக்கி பத்தாயிரம் ரூபான்னா எட்டு வருஷம் கழிச்சு உனக்கு இருபதாயிரம் ரூபா வேணும்.
ம்.
பதினாறு வருஷம் கழிச்சு நாற்பதாயிரம் ரூபா வேணும்.
ம்.
ரைட்டா?
ம்.
ஸோ இருபது வருஷம் கழிச்சு அறுபதாயிரம் ரூபா வேணும்.
ம்.
ஸோ உனக்கு ஒன் க்ரோர் அன்னைக்கு கிடைக்கும்னா it is equal to twenty five lakhs today.
ம். ம். Okay.
One crore that you are going to receive in twenty years from now is worth only twenty five lakhs.
ம்.
ஒரு டீ எக்ஸாம்பிள் வச்சு சொன்னானோ, early two thousand two thousand செவனில் டீ அஞ்சு ரூபா, இன்னைக்கு டீ பதினஞ்சு ரூபா.
ம். ம். ஆமாம்.
நான் ஒரு ரூபாய்க்கு டீ குடிச்சிருக்கேன். இருபத்தஞ்சு பைசாவுக்கு நான் கோலி சோடா குடிச்சிருக்கேன். நான் இப்போ கோலி சோடா குடிக்கல, எனக்கு என்ன விலைன்னு தெரியாது.
ம்.
பன்னீர் சோடா இருபத்தஞ்சு பைசாவுக்கு நான் வந்து நான் எயித்து படிக்கும் போது குடிச்சிருக்கேன்.
இப்போ இருபத்தஞ்சு பைசாவே கிடையாது சார்.
இப்போ இருபத்தஞ்சு பைசாவே கிடையாது.
ம். எல்லாரும் கேட்பாங்க, என்னதுங்க இது இருபத்தஞ்சு பைசாங்கிறீங்க?
ஆ. ஸோ இந்த கேல்குலேஷன்னா வந்து கரெக்டான வேல்யூ கிடையாது. ஏன்னா இருபது வருஷத்தில் இன்றைக்கி இருக்கிற எக்ஸாம்பிளில் இந்தியாவில் பத்து ரூபா இருபது ரூபா ஆகும், இருபது ரூபா நாற்பது ரூபா ஆகும், நாற்பது ரூபா அறுபது ரூபா ஆகும்.
ம். ம். ம்.
ஸோ இன்றைக்கி பத்து ரூபா வாங்குறது நீ இருபது வருஷத்தில் அறுபது ரூபா வாங்குற.
ஓகே.
ஸோ நீ அன்றைக்கி ஒரு கோடி ரூபா வச்சுருந்தேன்னா இன்னைக்கு ப்ராக்டிக்கலி நீ வந்து இருபது இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் வேல்யூ.
ம். ம்.
So it is not your one crore that is today.
ம்.
Your one crore today to remain one crore has to be three crores.
ம். ம். ம்.
அப்போனா உனக்கு மூணு கோடி ரூபா வேணும் to maintain your one crore today.
ம்.
இன்னைக்கு உனக்கு ஒரு கோடி கிடைக்குங்கிற, ஏன்னா இன்னைக்கு ஒன் க்ரோர்னா டூ டேஸ் ஒன் க்ரோர் தான் நீ நினைக்கிற.
ம்.
ஆக்சுவலாக உனக்கு வேணுங்கிறது மூணு கோடி.
ம்.
So you should be investing three times more money than what you are doing.
ம். புரியுது.
ஸோ நீ சிப்பு இவங்க சொல்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல ஒரே ஒரு வேல்யூ, அஞ்சாயிரம் ரூபா ஒரு வேல்யூன்னு.
ம். ம்.
பட் எவ்ரி இயர் இன்ஃப்ளேஷனுக்கு நீ ஏற்றினா தான் உனக்கு கரெக்ட் வேல்யூ கிடைக்கும்.
ம். ஸ்டெப் அப் பண்ணணும்.
ஆ ஸோ இன்னைக்கு ஐயாயிரம் ரூபான்னா அடுத்த வருஷம் எட்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போடணும்.
ம். ம்.
ஸோ சேஃப்லி பத்து பர்சன்ட் வச்சுக்கோ.
ஆமாம்.
ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரம் ரூபா, ஆறாயிரத்தி அறநூறு, அந்த ஸ்டெப் அப் வேல்யூவே ஏறணும்.
ம்.
Because உன் பேஸும் ஏறும். இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
புரியுது. இப்போ புரியுது.
So then it will become five fifty of அடுத்துக்கு அடுத்த வருஷம் ஆறு உன் சம்பளம் அது மாதிரி ஏறாது.
புரியுது நீங்க என்ன சொல்றீங்க.
சம்பளம் என்ன ஆகும்னா அட் ஒன் ஸ்டேஜ் பிளாட்டோ ஆகிடும்.
ம் ஃபினிஷ்ல கொஞ்சம் பயங்கரமா ஏறும், அதுக்கப்புறம் பிளாட்டோ ஆயிடும்.
உனக்கு ரெண்டு ப்ரமோஷன் கிடைச்சா அந்த மிடில் லெவல், இந்த பிரமிட்ல மிடில் லெவல் போயிட்டேன்னா அங்கே பிளாட்டோ ஆகிடும்.
தொங்கின்னு தான் இருப்பேன்.
ஸோ அந்த step up is not possible.
ம்.
பட் நீ ஸ்டெப் அப் பண்ணணும். அட்லீஸ்ட் இன்ஃப்ளேஷன் லெவலில் ஸ்டெப் அப் பண்ணாதான் உனக்கு ரியல் வேல்யூ கிடைக்கும்.
ம்
அதை அவன் சொல்கிறதே கிடையாது.
ம்
ஸோ அவன் வந்து ஒன்று அந்த ரேட்டு போடுறது தப்பு, ரெண்டாவது இன்ஃப்ளேஷனோட ரியல் வேல்யூ என்னன்னு உனக்கு சொல்கிறது கிடையாது, மூணாவது ஸ்டெப்பு தெரியாது, என்ன ஸ்டெப்பில் நீ என்ன ஸ்டெப்பு வாங்க போகிறேன்னு உனக்கு தெரியாது.
ம். ம் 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 ம்.
ஸோ இதெல்லாம் உன்னால் இது அதனால தான் சொல்கிறேன், நீ சிப்பு சிப்பு பண்ணால் உனக்கு அந்த ரிட்டர்ன் வரும். பத்து பர்சன்ட் வரலாம், பன்னெண்டு பர்சன்ட்டும் வரலாம், எட்டு பர்சன்ட்டும் வரலாம்.
ம்.
எயிட் டு டுவெல் பர்சன்ட் எங்கேயோ ஒரு வேல்யூ நல்ல ரிட்டர்ன்.
நல்ல ரிட்டர்ன் தான் அது.
ஆனால் அட்ஜஸ்டட் ஃபார் இன்ஃப்ளேஷன்னே உனக்கு தெரியாது.
ம்.
இப்போ எனக்கு வந்து ஸ்டெப் அப் பண்ணேன்னு நல்லது.
ஆனா நீ ஸ்டெப் அப் பண்ணா நல்லது தானே?
ஸ்டெப் அப் சொல்ல மாட்டான்.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
என் சொந்தக்காரர் ஒருத்தர் ஆடிட்டர், அவர் எல்ஐசி வித்துன்னு வந்தார்.
ம். ம்.
நான் பதினெட்டு வயசு இருக்கிறச்ச அஹ் நம்ம அப்பாட்ட போய் அவருக்கு டார்கெட் ரீச் பண்ணணும், ஆனந்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டுருன்ட்டாரு.
ம். ம். ம்.
எங்கள் அப்பாவுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா சின்ன கா- மூ மூவாயிரம் ரூபா வருஷத்துக்கு நல்லா சின்ன காசு.
ம்.
நான் சொல்கிறது நான் பதினெட்டு வயசு.
ம்.
அப்போ நான் இப்போ நைன்டீன் எயிட்டி ஃபோர் காலேஜுக்கு போன வருஷம் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் மூவாயிரம் ரூபா தான் இருந்தால் அப்படின்ட்டார்.
ம். ம். ம்.
அவர் எனக்கு ப படம் காமிச்சார். மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரெண்டு வருஷத்துக்கு ஏழாயிரம் ரூபா கட்டணும், இல்லை எட்டாயிரம் ரூபா கட்டணும், அதோ ஒரு அமௌண்ட்டு.
ம். ம்.
உனக்கு இருபது வருஷம் கழிச்சு நாலு லட்சம் கிடைக்கும் அப்படின்னாரு.
ம். ம். ஒரு பெருசா இருந்தது.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எனக்கு நாலு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஏதோ சொன்னார். அன்றைக்கி எனக்கு மூணு ரூபாய் நாலு லட்சம் வந்தது.
ம்.
அந்த நாலு லட்சம் பிசாத்து காசு மாதிரி இருந்தது எனக்கு.
ம்.
ஏன்னா the value of money had decline. ஏன்னா அந்த எண்பத்தி ஏழுங்கிறது பிஃபோர் லிபரலைசேஷன்.
ம்.
லிபரலைசேஷன் போது டாலர் ஒம்பது ரூபா பதினோரு ரூபா, மூ ரெண்டே வருஷத்துல அது இருபத்தி ஆறு ரூபா ஆயிடுச்சு.
ம். இன்னொன்று கதை மாரி தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் வந்து ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது அப்பா வந்து ஒரு நூறு டாலர் வந்து கவர்ல போட்டு சீல் பண்ணி ஃபார் கிராஜுவேஷன் எழுதி வச்சார். நான் வந்து அட்லீஸ்ட் நீ மார்க்கெட் எல்ஐசியில போட்டு தான் பண்ணேன். நான் அந்த நூறு டாலர் ஆறாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டு கிளாஸ்ல அந்த நூறு டாலர் நூறுன்னு மறந்துட்டு நான் ப- பன்னெண்டு கிளாஸ் வரும்போது அந்த கவர்ல நானே கனவு கண்டிருக்கேன், அந்த நூறு டாலர் வந்து ஆயிரம் டாலர் உள்ள இருக்குன்னு. கடைசியில தொடர்ந்து பார்க்க
அந்த நூறு டாலர் தான் இருக்கும்.
கடைசி
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஒத்துக்கிறேன். இப்போ நேரம் எனக்கு டவுட்டுக்கே நீங்க கேட்க விட மாட்டேங்கிறீங்க.
ரைட்டா? அடுத்தது இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, யாரும் அந்த டிசிப்ளின் அந்த சிப்பை நூறு பேர் ஆரம்பிச்சாங்கன்னா ஒருத்தன் தான் அந்த சிப்பை முடிப்பான்.
ம். ஒத்துக்கிறேன்.
இந்த தான் ப்ராப்ளம்ஸ்.
சரி, நான் இப்போ கேள்வி கேட்கலாமா?
நான் கேளு.
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன், ஸ்டெப் அப் எல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து கேட்கும்போது நீ ஸ்டாக் மார்க்கெட் பத்தி ஒன்றும் தெரியல, என்கிட்ட மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் போட முடியும், நம்ம வந்து நீங்க நிஃப்டி பாசிவ்ல போடுங்கிறோமே, அப்புறம் ஏன் அதை சொல்றோம்?
ஏன்னா உன்னால் வந்து மார்க்கெட்டை இதுதான் பண்ண முடியும் என்னால்.
ம்.
பஃபட்டும் அதே தான் சொல்கிறான், மேக்ரோஸில் மார்க்கெட்ஸ் ஆர் எஃபிஷியன்ட்.
ம்.
மேக்ரோ லெவலில் markets are very efficient.
ம் மேக்ரோனா என்னன்னு சொல்லுங்க.
At micro level மேக்ரோனா இந்தியா லெவலில் மார்க் இந்தியா இவ்வளோ க்ரோ ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஸோ நிஃப்டியில் போடும்போது இந்தியன் எக்கானமியில் போடுறோம், கம்பெனியோட சிங்கிள் கம்பெனியில் போகிறோம்.
இந்தியன் எக்கானமியில் போடுற
ஸோ மெயின் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இந்த சிப்பு சொல்றதெல்லாம் வந்து ஆக்டிவ் ஃபண்டு.
இல்லை இல்லை இந்த அவன் சொல்கிறதெல்லாம் ஆக்டிவ் ஃபண்டு.
ம்
பேசிவ் ஃபண்டில் போட்டேன்னா ஃபீஸும் கம்மி.
ஆமாம்.
உனக்கு இந்தியன் எக்கானமி என்ன க்ரோத் ரேட்டோ அந்த க்ரோ ரேட் உனக்கு கிடைக்கும்.
ம் கரெக்ட்.
இந்தியன் எக்கானமியோட average growth rate nominal nominal nine percent.
அதுலேயும் வந்து ஜப்பான் ஆனது மாதிரி ஆகலாம். ஆமாம்,
நீங்கள் நம்ம தப்பாக ஓட்டு போட்டு கலெக்டிவாக அதை காற்றை இறக்கி விட்டோன்னா உங்களோட ரிட்டர்னும் காற்றை இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கரெக்ட். ஸோ பட் நம்ம பேசிக்காக அது ஏன் நம்ம வந்து இவ்வளோ இதாக சொல், ஆமாம், பாசிவ் ஃபண்டில்.
ஏன் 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 சிப்பில் போடணும்னு சொல்கிறோன்னா, ஏன்னா பேசிவ் ஃபண்டில் manager does not get the discretion.
ம் Correct.
இப்போ மேனேஜர்லாம் வந்து மங்காத்தா ஆடுவாங்க, எல்லாரும் ஐபிஓவில் போடுறாங்க.
ம் ம்
ஸோ அண்ட் இப்போ ஐசிஐசிஐயில் வந்து ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் ஸ்டாக்கை வாங்கி அதுக்கு ஒரு ஆர்டர்லாம் பாஸ் பண்ணாங்க மேடம். இப்போ ரீசெண்டாக அந்த மேடம் வந்து நீ ஏன் பாஸ் பண்ணன்னு இப்போ கேட்டுன்னு இருக்காங்க.
ம் ம்
ஸோ இந்த ஆக்டிவ் ஃபண்டில் அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது.
கரெக்ட்.
இதுதான் ஃபிஃப்டி.
இந்த பாசிவ் ஃபண்டுக்கு சான்ஸ் கிடையாது. ம்
பேசிவ் ஃபண்டெல்லாம் சான்ஸே கிடையாது.
ஆமாம்,
இந்த ஃபிஃப்டியில் எதை வேணால் நீ போட்டுக்கோ, அந்த ஃபிஃப்டியில் என்ன இருக்கோ அதை தான் நீ போடணும்.
கரெக்ட். ஆமாம், அதுவும் அந்த கரெக்டான ப்ரொபோர்ஷனாக தான் போடணும். நீ பாட்டுக்கு ஒரே ஃபிஃப்டியில்.
நீ எல்லாம் போ
ஆமாம், அதானி என்னோட ஃப்ரெண்டுன்னு எல்லாத்தையும் அட்டன்.
அதில் போட முடியாது. அண்ட் அதானி இன்னைக்கு வெளில வந்துருச்சுன்னா அதானி எடுத்துடணும்.
ஆ ஆமாம்.
விப்ரோ வெளில வந்துருச்சுன்னா விப்ரோ எடுக்கணும்.
ம்
டாட்டா வெளில வந்துருச்சுன்னா டாட்டா வெளில எடுத்துடணும்.
அதே மாதிரி புது பெரிய கம்பெனிலாம் மட்டும் தான் உள்ளே போகும்.
எல்லா புது கம்பெனியும் உள்ளே போயிடும்.
ஆமாம்,
ஸோ இமோஷனுக்கு வேலையே கிடையாது.
கரெக்ட்.
இன்றைக்கி டாட்டா வெளில போயிடுச்சுன்னா நீ டாட்டா வெளில எடுத்துட வேண்டியதுதான்.
அதுலேயும் வந்து ஸ்டெப் அப் பண்ணனா தானே நமக்கு ரிட்டர்ன் வரும்.
அதில் நீ ஸ்டெப் அப் பண்ணாதான் உனக்கு ரிட்டர்ன் வரும்.
கரெக்ட்.
நீ அதை வந்து இன்ஃப்ளேஷன் என்ன ரேட்டோ நீங்கள் வந்து ஆக்சுவல் இன்ஃப்ளேஷன் எடுக்கணும். நம்ம ஊர் இன்ஃப்ளேஷன் எஜுகேஷன், இந்த மிடில் கிளாஸுக்கு எஜுகேஷன் பில்லும் இந்த ஹெல்த் பில்லும் தான் பெரிய பில்லு.
இது இன்னதர் வே நான் எப்படி பார்க்கலாம்னா, நம்ம முன்னாடி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டிரைவர் சேரும்போது தான் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தது. இப்போ இன்னைக்கெல்லாம் ஒரு டிரைவருக்கு வந்து ஆமா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா இல்லாம முடியாது.
ஸோ நீங்க அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க மூவாயிரம் ரூபாய் இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, மாசம் சிப்பு பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, இருபது வருஷம் முன்னாடி ஒரு டிரைவர் உங்க கூட வேலை செய்யற மாதிரி ஒரு நிஃப்டியில போட்டிருக்கீங்க நினைச்சு பாருங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வேல்யூ வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ உங்க சிப்பும் அதே மாதிரி வளர்ந்துட்டே போயிருந்ததுன்னா,
இருபது வருஷத்தில் மூவாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சு. உங்கள் சிப்பும் இருபது வருஷத்தில் அது இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்கும்.
ஆமா, அதே கரெக்ட். ஆமா, நீங்க மூவாயிரம் ரூபாய் சிப்பு ஆரம்பிச்சது வந்து இருபது வருஷம் மீடியம் போது மாசம் மாசம் மூவாயிரம் போட்டு நிற்க மாட்டீங்க, அதுவும் வளர்ந்துருக்கும், இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வளர்ந்துருக்கும். அப்போ நீங்க நினைக்கிறது மாதிரி டிசிப்ளின்டா ஒரு மாசம் விடாம சம்பளம் கொடுக்குற மாதிரி அதே மாதிரி நீங்க கொடுத்துட்டே போயிருந்தீங்கன்னா சிப்ல இந்த மாதிரி ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, நம்ம இமோஷன், நம்ம சைக்காலஜி இதெல்லாம் உள்ள பூந்து நம்மள ஒரு மாதிரி கடக்கு பண்ணி பண்ணி ஆமாம் பண்ண விடாம டீலே பண்ணிடும்.
பண்ண விடாது. அது எனக்கே ஆயிருக்கு, நானே பார்த்துருக்கேன்.
கரெக்ட்.
எஸ்.
இது ஏன் நாங்க உண்மைன்னு சொல்றோம்னா, இப்போ அதான் பிகினிங் வீடியோலயே சொல்றாரு, இந்த டாடா மோட்டார் ஸ்டாக்கு பாக்கி ஸ்டாக்லாம் பிகினிங்ல சொல்றதுல நீங்களாம் அழறீங்க, வலிக்குது வலிக்குதுன்னு அழறீங்க.
என்னோட ஓன் எக்ஸ் என்னோட ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன்.
ம்
நான் வந்து பணம் வாங்கணுங்கிற சமயத்தில் என்கிட்ட காசு இருந்திருக்காது.
கரெக்ட்.
ஏன்னா நான் தப்பு நிறையா பண்ணியிருக்கேன், அதுலேருந்து தான் நான் மீதி வந்திருக்கேன். பட் எனக்கு என்ன லக்குன்னா, எங்கள் அப்பாவும் கொஞ்சம் வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் நான் சுதாரித்து நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
ஸோ that ஒரு அஞ்சாறு வருஷம் மிஸ் ஆனது எனக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகலை.
ம் ம்
But it can kill you.
Correct. இந்த சைக்காலஜி வந்து ரொம்ப கஷ்டம் ஓவர் கம் பண்ணதுக்கு. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். இந்த டயட்டும் இப்படி தான் சொல்லுவாங்க, நீங்க கேலரி இவ்வளவு தூரம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா, நீ ஒரு பத்தாயிரம் ஸ்டெப் நடந்துட்டேன்னா ஒரு ஆறு மாசம் நான் துப்பு துப்புன்னு குறைச்சிடுவீங்க. நான் ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் துப்பு துப்புன்னு குறைய மாட்டேங்குது. ஏன்னா அப்பப்போ நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுறேன், ஒரு சமோசா, ஒரு ஃப்ரெண்டோட பார்ட்டி.
அதை விட இன்னொன்று இம்பார்ட்டண்ட் விஷயம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லா குடும்பமும் கீழேருந்து மேலே போகுங்கிற மாதிரி மேலேருந்து சறுக்கு மரத்துலேயும் கீழே இறங்குவீங்க.
ம் ம் Correct
So each day is important.
correct. Each moment is important.
Each day for investing is important.
Yes
இருபது வருஷம் நீங்கள் மார்க்கெட்டோட க்ரோத்தை வந்து ஒரு ஹண்ட்ரட் டேஸில் மிஸ் ஆகிடும்.
correct.
அந்த ஹண்ட்ரட் டேஸ் நீங்கள் மார்க்கெட்டில் இருந்தீங்களா இல்லையாங்கிறது தான் முக்கியம்.
ஆமாம்
So you should watch the market if you want to be a full time investor.
ஆமாம்
Watch பண்ணி என்றைக்கெல்லாம் இருக்கோ அன்றைக்கி இமோஷன் எல்லாம் வாங்கிட வேண்டியது.
ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த இம்மீடியட் கிராஜுவேஷன் நிறுத்த கற்றுக்கணும்.
ஆமாம்,
ஆமாம், அது நிறுத்தினா தான் எல்லாமே பண்ண முடியும். எனிவே, ஸோ இந்த டாபிக் I hope நம்ம வியூவர்ஸ்லாம் பிடிச்சிருக்கோம். I hope. ஏன் சிப்பு வந்து
இந்த சிப்புங்கிறத மட்டும் நீங்கள் பிளைண்டாக நம்பக்கூடாது. இப்போ உங்களுக்கு வர சிப்பில் என்னெல்லாம் ப்ராப்ளம் அண்ட் இதில் வந்து ஒரு இருபது வருஷம் கூட ப்ராப்ளம் வரலாங்கிறது ஏங்கிறதையும், இந்தியாவிலேயே மூணு வருஷம் நிஃப்டி ஃப்ளாட்டாக இருந்ததுங்கிறதையும் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். பட் இதில் மெயின் ப்ராப்ளமே ஒன்று, நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணணும். ஒன்று, ரெகுலராக நீங்கள் வாங்கணும். இது ரெண்டும் உங்களால் பண்ண முடியலன்னா ப்ராப்ளம் பெருசாக வரும்.
கரெக்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.